ஒரு பிரபலமான விஞ்ஞானி வந்து கார்ல வந்து பயணம் செஞ்சுட்டு இருக்காரு. ஸோ அவரோட அவர் போகக்கூடிய வழியில வந்து ஆள் நடமாட்டமே இல்லை, ஃப்ரீயா இருக்கு. ஸோ அதனால அவர் தான் யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கவனக்குறைவா வந்து ரோட்டுக்கு வலது பக்கமும் இடது பக்கமும் யாரெல்லாம் வராங்க, என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி இயற்கையை ரசிச்சபடியே வந்து அவர் பயணம் செஞ்சுட்டு இருக்காரு. அப்படி பயணம் செய்யும்போது எதிர்பாராத விதமாக வந்து அவர் கார் வந்து ஒரு ஆணி மேல ஏறி இறங்குறதால அந்த டயர் வந்து பஞ்சர் ஆயிடுச்சு. ஆள் நடமாட்டமும் இல்லை, பக்கத்துல எந்த கடை கடைகளுமே இல்லை. சரி, நம்மளே வந்து அந்த டயரை கழட்டி மாட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப்னியை மாட்ட வந்து ஆரம்பிச்சாரு. அந்த கார்ல இருக்கிற அந்த பஞ்சரான அந்த டயர்ல இருந்து எல்லா போல்ட்டையும் வந்து கழட்டிட்டாரு. கையை கழட்டிட்டு கையில வந்து போல்ட்டை வச்சுக்கிட்டு பின்னாடி இருக்கக்கூடிய ஸ்டெப்னி எடுக்க போகும்போது கை தவறி சாரி கால் தடுக்கி கீழே விழுந்தாரு. அவர் கீழே விழும்போது கையில வச்சிருந்த அந்த நாலு போல்ட் எல்லாமே வந்து உருண்டு போய் பக்கத்துல இருந்த சாக்கடையில போய் விழுந்துச்சு. ஐயோ என்ன செய்யுது அப்படின்னு தெரியல, இப்போ வந்து ஸ்டெப்னி வர மாட்டணும், கையில வந்து போல்ட்டும் இல்லை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் அந்த வழியா வந்து கிழிந்த ஆடையுடன் வந்து ஒரு வழிப்போக்கன் வந்து வந்துட்டு இருந்திருக்காரு. உடனே அவர்கிட்ட போயிட்டு அவரை பார்த்தோன்னே தெரியுது ரொம்ப கிழிஞ்ச ஆடையா இருக்கு, அவர்கிட்ட ஏதாவது ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த விஞ்ஞானி கிட்ட ஒரு ஐடியா தோணுச்சு. உடனே போய் அவர்கிட்ட போய் சொல்றாரு, ஐயா நான் இந்த மாதிரி நடந்துச்சு, என்னுடைய போல்ட் எல்லாமே வந்து சாக்கடையில விழுந்துருச்சு, நீங்க கொஞ்சம் எனக்கு அந்த போல்ட்டை எடுத்து கொடுத்தீங்கன்னா அதற்கான காசை நான் வந்து உங்களுக்கு நான் கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழிப்போக்கன்கிட்ட வந்து இவர் கேட்கிறாரு. அதுக்கு அந்த வழிப்போக்கன் வந்து சொல்றாரு, இதுதான் உங்களுக்கு வந்து பிரச்சனையா? நான் சாக்கடையில இறங்கி அந்த போல்ட்டை வந்து எடுத்து தரதுல வந்து எனக்கு எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை, ஆனா அதை விட நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சுலபமான வழி ஒன்று சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி அந்த வழிப்போக்கன் வந்து கேட்கிறாரு. உடனே விஞ்ஞானிக்கு வந்து இவன் என்னடா அவன் ஆளை பார்த்தா இப்படி இருக்கான், நமக்கே தோணாத ஒரு ஐடியா இவன் என்ன சொல்ல போறான், வேற என்ன வழி இருக்கு, சரி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஏளனமா அவன்கிட்ட வந்து வழி என்ன அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கு அந்த வழிப்போக்கன் சொல்றாங்க, இப்போ உங்ககிட்ட மூணு டயர்லையும் போல்ட் இருக்கு, நாலு நாலு போல்ட் இருக்கு, எல்லா டயர்லையுமே வந்து நீங்க வந்து ஒரு ஒரு போல்ட்டை கழட்டினீங்கன்னா மூணு போல்ட் உங்க கைக்கு வந்துடும். இந்த டயரையும் இந்த ஸ்டெப்னி மாட்டத்துக்கு இந்த மூணு போல்ட்டு போதும். இப்போ நாலு டயர்லையுமே உங்களுக்கு மூணு போல்ட் இருக்கு. ஸோ இப்படியே நீங்க வந்து மெதுவாகவே வண்டியை ஓட்டிட்டு போனீங்கன்னா பக்கத்துல கொஞ்சம் தூரத்துல வந்து ஒரு மெக்கானிக் ஷாப் இருக்கு. அந்த மெக்கானிக் ஷாப்ல போயிட்டு அங்கே நீங்க நாலு போல்ட்டை வாங்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய எல்லா டயருக்குமே நீங்க வந்து நாலு போல்ட்டை நீங்க மாட்டிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கொடுக்குறாரு. இப்படி ஒரு ஐடியா கொடுத்த உடனே அந்த விஞ்ஞானிக்கு வந்து தூக்கி வாரி போட்டுச்சு. ஆஹா, நம்ம தான் வந்து ஒரு புத்திசாலி நினைச்சிட்டு இருக்கோம், வழிபோக்கம் தானே, இவன்லாம் ஒரு இவன்லாம் ஒரு முட்டாப்பாய் அப்படின்னு நினைச்சோமே, ஆனா இவன் இவங்கிட்ட இருக்க ஒரு ஐடியா நமக்கு இல்லாம போச்சே அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானி வந்து தன்னுடைய தவறை உணர்ந்து வந்து அந்த அந்த நபர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு தலை குனிகிறாரு. இவ்வளவு சுலபமான ஒரு வழி கூட நமக்கு வந்து புலம்படலையே அப்படின்னு சொல்லிட்டு அவரை போய் நம்ம போய் வந்து தப்பா வந்து மதிப்பிட்டுட்டோமே அப்படின்னு நினைக்கிறாரு. ஆஹ் அதாவது உயிருள்ள பறவைகளுக்கு எறும்பு வந்து உணவாக இருக்கலாம், ஆனா அந்த பறவை வந்து இறந்து போச்சுன்னா அந்த எறும்புக்கு இந்த பறவை தான் உணவு. ஸோ நேரமும் சூழலும் எப்போதுமே வேணா நம்ம மாறலாம். ஸோ அதனால நம்ம யாரையுமே வந்து குறைவாக வந்து மதிப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த சம்பவம் வந்து ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக இருக்கு. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் இது போல பல வீடியோக்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நினைச்சா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.